Praise the Lord. பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் கூட உங்களிடத்தில் ஒரு சிறிய வசனத்தோடு உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்வதில் மிகவும் ஆவலோடு இருக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, ஒரு மனிதனுக்கு தேவைப்படுகிற அநேக காரியங்கள் இருக்கும். ஆனால் எல்லா காரியத்திலும் ஒரு காரியம் முக்கியமானது என்னவென்றால், நம்மை உண்டாக்கினவரை நாம் தொழுது கொண்டு அவர் பட்சமாய் நிலை நிற்பதே வாழ்க்கைக்கு ஒரு நல்ல ஆதாரமாக இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இதை குறித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மீது அதிக அன்போடும் நம்மீது வைத்திருக்கிற அவருடைய வாஞ்சை பெரியதாய் இருக்கிறது. இதை உணர்ந்து கொள்வது என்றால், அவர் நம்மை பற்றி முழுமையாய் அறிந்திருக்கிறபடியினாலே நாம் அவரை பற்றி நிச்சயமாக அறிந்து கொள்ள வேண்டும். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு அவர் உண்டாக்கி வைத்திருக்கிற நிலையான ஒரு பிரமாணம். அந்த பிரமாணத்தின்படி நாம் வாழும் பொழுது நம்மிடத்துல அதிக ஆசீர்வாதங்கள் நம்மை வந்து சேருகிறபடியினாலே நாம் அவருடைய வசனம் என்ன சொல்லுகிறது அந்த வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து பிரமாணங்களை கை கொள்ளும் பொழுது அந்த ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம் என்று உறுதியோடு நாம் பார்ப்போம். இப்பொழுதும் கூட யோவான் 1ஆம் அதிகாரம் 1-இலிருந்து 3ஆம் வசனத்து வரையிலும் பார்த்தோமானால், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை என்று வேதம் அருமையாக சொல்லுகிறது. ஏனென்றால் எந்த சிருஷ்டிப்பும் அவரை அல்லாமல் வேற யாராலும் உண்டு பண்ணவில்லை என்று ஆதாரப்பூர்வமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் அவருடைய பிரமாணத்தின்படி வாழ கற்றுக்கொள்ளும் பொழுது அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு வந்து சேர்கிறது. எத்தனையோ தரம் நாம் பல வழியிலே பல கோயில்களுக்கு சென்று பிரார்த்தனை செய்திருப்போம், பல வழியிலே நாம் ஜெபித்திருப்போம். ஆனால் ஜெபம் பண்ணி அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் சற்று நிதானித்து அதை சரியாக செய்தோமானால் உண்மையான ஆசீர்வாதம், பரிபூர்ணமான ஆசீர்வாதம் நம்ம இடத்துல வந்து சேரும் என்ற ஒரு விழிப்புணர்வோடு இந்த நேரத்தில் இந்த வசனத்தை உங்களிடத்துல நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, இதே போல நாம் பார்க்க போனால் இதே யோவான் 16:24 அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று அருமையாக இங்க சொல்லுகிறார். இந்த வார்த்தை இந்த வார்த்தையில் ஒரு நல்ல ஒரு கருத்து இருக்கிறது. இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை என்று சொல்லுகிறார். ஏனென்றால் நாம் ஒவ்வொரு நொடி பொழுதும் கேட்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இதை கேட்கிறோம் என்று நாம் கேட்க வேண்டும். இதுவரைக்கும் யாரும் சில பேர் ஜெபம் பண்ணும் பொழுது இயேசுவின் நாமத்தினாலே என்று சொல்வதில்லை. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டுகிறோம் நல்ல பிதாவே. பிதாவினிடத்துல கேட்கும் பொழுது இயேசுவின் நாமத்தினாலே என்று நாம் சொல்லி கேட்கும் பொழுது நிச்சயமாக, ஏனென்றால் இயேசுவின் மூலமாகத்தான் இந்த பூமியிலே இருக்கிற நமக்கு அவர் சகல பரிபூர்ண ஆசீர்வாதமும் கொடுக்க முடியும் பிதாவாகிய தேவன். அதற்காகத்தான் பூமியிலே இயேசுவையே நமக்காக அனுப்பி பெரிய பாடுகளின் மூலமாய் நமக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார். பிரமாணத்தின்படி ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது, சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அவர் இயேசுவை பற்றி தெளிவாக வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் சபிக்கப்பட்ட பூமி, ஆதாம் ஏவாள் மூலமாய் சபிக்கப்பட்ட பூமி அவராலேயே தான் விடுதலை உண்டாயிருக்கும் என்று முன்னமே குறிக்கப்பட்ட வார்த்தை. ஆகையினால்தான் அவர் அருமையாக சொல்லுகிறார், இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லையே என்று. ஆனால் அப்படி அவருடைய நாமத்தினாலே கேட்கும் பொழுது, இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் வேண்டுகிறோம் பிதாவே என்று கேட்கும் பொழுது நமக்கு பரிபூர்ண ஆசீர்வாதம் நம்மிடத்துல வந்து சேருகிறது. ஆகவே நாமும் கூட நிறைய வேளையிலே ஜெபம் செய்திருப்போம், பல வழியிலே ஜெபம் செய்திருப்போம். இன்னைக்கு நிறைய ரட்சிக்கப்பட்டவர்கள், கர்த்தருக்குள் அடைக்கலமாக அவர் ரட்சிக்கப்பட்டு அவருடைய பாதுகாப்புக்குள்ளே போனவர்கள் ஒவ்வொருவரும் ஜெபிக்கும் போது இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே அப்படி என்று சொல்லும் பொழுது அந்த ஆசீர்வாதங்கள் அவர்கள் மேல் போய் சேர்கிறது. ஆகவே இதுவரைக்கும் என்ன மாதிரி, இதுவரையிலும் எது மாதிரி செபித்திருந்தால், எந்த வழியிலும் எப்படிப்பட்ட வழியில ஜெபித்திருந்தாலும் இந்த வார்த்தையை நாம் கை கொண்டு இயேசுவின் நாமத்தினாலே வேண்டுகிறோம் என்று நாம் கேட்கும் பொழுது நமக்கு பரிபூரண ஆசீர்வாதங்கள் நம்மை வந்து சேருகிறது. இதுலேயும் கூட சில பேர் ரட்சிப்பு ரட்சிப்பு என்று சொல்லுகிறீர்கள், ரட்சிப்பு என்றால் என்ன என்று கேட்கிறார்கள். ரட்சிப்பை குறித்து நாம் பார்க்க போனால் ஒரு கோழி குஞ்சுகளை ஈன்று எடுத்திருக்கும். அது பல வழியிலே ஆங்காங்கே போய் எல்லாம் அதனுடைய இரையை தேடிக்கொண்டு இருக்கும் பொழுது அது மேலே இருந்து கழுகு வந்து இறங்கி சுற்றி பார்க்கும் பொழுது தாய்க்கு தெரிந்த உடனே அதற்கு ஒரு சத்தம் இடும். எல்லா குஞ்சுகளும் அந்த தாயினுடைய இறகுக்குள்ளே ஒடியாந்து அடைக்கலம் புகுந்து விடும். அப்பொழுது சேஃப்டிக்காக இருக்கும். இதை போலத்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ஒவ்வொரு நாளும் அவருடைய பாதுகாப்புக்குள்ளாக இருக்கும்படியாய், பிசாசனுடைய வலையிலே சிக்காதபடி அவருடைய பாதுகாப்புக்குள்ளே இருக்கும்படியாய் அவர் விரும்பி நம்மை அழைக்கிறார். ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நம்மை காக்க வல்லவராய் இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்தை தரித்து கொண்டவர்களுக்கு ஒரு குறைவும் இல்லை. என்னை நோக்கி நீ கூப்பிடு, உனக்கு நான் மறு உத்தரவு கொடுத்து உன்னை நான் பலப்படுத்தி பெரிய ஜாதியாய் ஆக்குவேன் என்று சொல்லுகிறார். வசனத்தின் மூலமாக நம்மை சொல்லி பலப்படுத்துகிறார். நாம் அதை விசுவாசித்து அவருக்குள்ளே நாம் நடக்கும் பொழுது நமக்கு பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் உண்டாயிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, அதுதான் ரட்சிப்பு. ரட்சிப்பு என்றால் அவருடைய பாதுகாப்புக்குள் வந்து நாம் சேர்ந்து விடுகிறது. ஒவ்வொரு நாளும் அவரை பற்றி அறிக்கை செய்து, காலையிலும் மாலையிலும் அறிக்கை செய்து நாம் வாழும்போது சரீர பலவீனங்கள் குறைந்திருந்தாலும் சரீரத்திலே பலவீனம் நிச்சயமாக கூடும். மாத்திரை மருந்துகள் எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் நமக்குள்ள வருகிற ஒரு பலன் அவருடைய சத்திய வார்த்தைகளை நாம் கேட்டு அவர் வழியிலே நடக்கும் பொழுது நமக்கு பரிபூரண சுகம் உண்டாயிருக்கும். ஏனென்றால் வேதம் சும்மா சொல்லவில்லை. வேதம் நிறைய பேர் நினைக்கலாம், இது என்ன பைபிளை எடுத்த உடனே வாச்சோடனே தொட்ட உடனே பெரிய கஷ்டமெல்லாம் வருதுப்பாங்க. கஷ்டம் வரத்தான் செய்யும். ஏனென்றால் பிசாசு பக்கம் நாம் இருந்து அவருடைய செயல்பாட்டுகளிலே நிறைய நாள் வாழ்ந்திருப்போம். அவனை விட்டு பிரிந்து போகும்பொழுது அவன் பல தொல்லைகளை கொடுத்து அங்கே போய் நிலை நிற்காதபடி நம்மை பிரித்து எடுத்து அவன் பக்கமாய் இழுப்பதற்கு, மறுபடியும் துர்க்கிரியலுக்கு ஆளாக்கி நம்மை கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவன் வழிவகுத்து கொண்டிருக்கிறான். கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் அவன் நம்மை கண்ணோக்கி நம்மை எப்படா விழுங்கலாமோ என்று அவன் தேடி திரிகிறான். ஆகவே பிசாசானவனுக்கு இடம் கொடாதபடி கர்த்தருடைய மகிமைக்குள்ளே வந்து நாம் நுழைந்து கொஞ்ச நாள் இருக்கும் பல பல பிரச்சனைகள், சில சிக்கல்கள் இருக்கும். ஆனால் முழுமையான விடுதலையிலே வர வேண்டும் என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நாம் தரித்து கொண்டு அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன் வழியிலே நாம் கேட்டு அவருக்குள் நாம் நிலை நிற்போமானால் நாம் விடுதலையாக்கப்படுவோம். ஆம் பிரியமானவர்களே, அவர் நமக்காக யாவையும் செய்து முடித்திருக்கிறார். அவருடைய பிரசன்னத்திலே நாம் இருக்க வேண்டும். சாதாரணமாக ஒரு மனிதனுக்கு சொத்து பேரிலே இருக்கிறது, அதற்கு பட்டா இருக்கிறது, பத்திரம் இருக்கிறது என்றால் நாம் அதை எவ்வளவு ஊர்ஜிதமாக என்னுடைய சொத்து, என்னுடைய பட்டா என்று ஊர்ஜிதம் செய்கிறோம். அதே போல அங்கே எழுதி வைத்திருக்கிறதை நாம் நம்புகிறோம். நம்ம பேர்ல இருக்குது அப்படின்னா நாம நம்புறோம். ஆனா பைபிளினுடைய வசனம் பரிசுத்த ஆவியானவராலே ஏவப்பட்டு நமக்கு முழுமையாக அவருடைய வார்த்தையினாலே, ஏனென்றால் உலகத்தை உண்டாக்கியதே அவருடைய வார்த்தையினால்தான். அதனால்தான் அந்த வார்த்தையினாலே நாம் கை கொண்டு அதன் வழியிலே நாம் நடக்கும் பொழுது நமக்கு பரிபூரண சுகம், ஆசீர்வாதங்கள் வந்து சேர்கிறது.
ஆம் பிரியமானவர்களே, நாம் நம் மீது இருக்கிற சொத்துகள் குறித்து, பத்திரங்களை குறித்து நம்மை அதை மேல்மையாக என் பேரில் இருக்கிறது சொத்து என்று விசுவாசிக்கிற போது, இங்கே வேதமும் நமக்காக எழுதப்பட்டிருக்கிறது, இந்த வேதமும் பிரமாணமும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார் என்று விசுவாசிக்கும் பொழுது அது நமக்கு அப்படியே பலிக்கிறது. நிச்சயமாக அவர் ஒவ்வொரு நாளும் அவருடைய வேதத்தை நாம் வாசிப்போம், நேசிப்போம், அவரிடத்தில் அன்பாய் இருப்போம். பரிபூர்ண விடுதலையும் நிச்சயமாக நாம் காண்போம். அப்படிப்பட்ட தேவன் நம்மிடத்தில் இருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் ஒரு நாளும் வெறுமையாய் விடுகிற தேவன் அல்ல. நம்மை பரிபூர்ணமாய் ஆசீர்வதிக்க வந்த தேவன். என் வார்த்தைகளை கைக்கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் மரிக்கும் பொழுது ஒன்றும் கொண்டு போக போவதில்லை. ஆனால் அவரோடு கூட ஐக்கியப்பட்டு இருந்தோமானால் நாம் மரித்த பின்பும் அவரோடு நித்திய நித்தியமாக நாம் பரலோகத்திலே இருப்போம். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஜீவ புஸ்தகம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த ஜீவ புஸ்தகத்திலே நாம் இடம் பெற வேண்டும். அதனால்தான் அவர் வரும்பொழுது அவனவன் செய்கிற கிரியைகளுக்கு தக்க பலன் என்னோடு கூட வருகிறது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் விசுவாசிப்போம், அவருடைய மகிமையை காண்போம். அவரை ஒவ்வொரு நாளும் வேதத்தை எடுத்து வாசிப்போம், நேசிப்போம். அவராலே ஆசீர்வதித்து நாம் செழிப்பாய் வாழ்வோம். God bless you. கர்த்தர் நம் அனைவரையும் வழி நடத்துவாராக. ஆமென்.